அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருவாரூர் மாவட்டம் கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்பாக என்ன செய்வாங்கன்னா, கலெக்டர் ஆஃபீஸில் போய் மக்கள் மனு கொடுப்பாங்க, தங்களுடைய கோரிக்கையை வைப்பாங்க. பொதுவாக கீழே நிறைவேறல அப்படின்னா மேலிடத்துக்கு கொண்டு போவாங்க. ஆனால் ஒருத்தர் ஜமால் முகமது அப்படிங்கிறவர் தன்னுடைய 8 வயது பையனோட, ஏன்னா காவலர்கள் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. அந்த சமயம் பார்த்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, மண்ணெண்ணையோட நின்றுருக்கிறார். ஏன்னா கொளுத்திக்கிறதுக்கு, மேலே ஊற்றி கொளுத்திக்கிறதுக்கு, உண்மையிலே கொளுத்திக்கிறதுக்கு போனாரா? முதல்ல அவருக்கு நம்ம அறிவுரை செல்ல வேண்டியிருக்குது. அதே போன்று ஜமாத்தார்கள் எடுத்த நடவடிக்கைக்கு ஃபண்டமெண்டல் லா, இந்தியாவினுடைய ஃபண்டமெண்டல் லாவுக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு ஆப்போசிட்டாக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் அப்படிங்கிறத அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா போர்டில் எழுதி போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பின்னாடி சொல்றோம். அவங்களும் ஜமாத்தார்களுக்கும் அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கிறது. தீக்குளிக்க சென்ற ஜமால் முகமதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அறிவுரை சொல்ல வேண்டியிருக்குது. இதுல என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஏன் தீக்குளிக்க சென்றீங்க, ஏன் உங்களுடைய 8 வயது பையனோட, இன்னும் நான் டிராவல்ஸ் வச்சு நடத்துறேன், யாருமே என்னுடைய டிராவல்ஸை பயன்படுத்துறது இல்ல, பள்ளிவாசல்ல இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது. ஊரை வந்து இப்ப நாட்டாம் படத்துல நீங்க பாப்பீங்கல்ல, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இது போன்ற சில கிராமங்கள்ல நடவடிக்கை எடுப்பாங்க. அப்ப இப்படியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கவும் நாட்டு சட்டப்படி இது ஒரு குடிமகனை ஒரு நாட்டை விட்டோ ஒரு ஊரை விட்டோ ஒரு தேசத்தை விட்டோ வரி செலுத்தக்கூடிய குடிமகனை ஒதுக்கி வைக்க கூடாது. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு மாற்றமானது. இந்தியாவினுடைய சட்டம், இஸ்லாத்தினுடைய சட்டமும் அதுதான். கண்டிக்கணும். ஒரு கவர்மெண்ட் அமையாம நீங்க ஜமாத்தாக இருந்துச்சுன்னு சொன்னாக்க கண்டிக்கணும். கண்டிச்சு அல்லைன்னா நீங்க காவல் நிலையத்துல புகார் கொடுக்கணும். அப்ப ஜமாத்தாக ஒரு முடிவு எடுத்தீங்கன்னாக்கா அது ஜமாத்தினுடைய நிர்வாகத்துக்கே ஆப்போசிட்டா மாறும், ஆபத்தாகவும் மாறும். இது ஒரு விஷயம். என்ன நடந்துச்சு அப்படின்னாக்க, டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் வந்து அந்த ஜமாத்து சொல்லக்கூடிய ரீசன், இவங்க சொல்லக்கூடிய ரீசன், நாங்க பார்க்கிங் பண்ணோம், நாங்க வந்து ஆள் இல்லாத இடங்கள்ல நாங்க பார்க்கிங் பண்ணோம், மக்கள் புழங்கக்கூடிய இடத்துல நாங்க பார்க்கிங் பண்ணல, நாங்க டிராவல்ஸ் வச்சு நடத்துறோம்.
நீங்க வந்து வன்மையா கண்டிக்கணும். நிர்வாகம் நிர்வாகம்னு அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. ஒவ்வொரு தடவையும் என் புருஷன் வந்து எல்லாரும் முன்னாடி காலில் வந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்க சார். நிர்வாகத்தை நீ அனுசரிக்கணும்னா காலில் வந்து மன்னிப்பு கேளு, ஒன்னு அப்பதான் ஆட்டோ ஓட்ட விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க சார். அப்படி மானம் விட்டு போய் எங்களால மன்னிப்பு கேட்டு காலில் விழுவ முடியாதுங்கிறதுனால நாங்க வந்து கவர்மெண்ட் மூலியமா நாங்க இந்த தீர்வை கண்டுபிடிக்கணும்.
பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலில் விழுவதாக இருந்தால் கணவருடைய காலில் விழச் சொல்லி இருப்பேன் ஒரு மனைவியை. ஆனா நபிகள் நாயகம் விழச் சொல்லல. இறைவனை தவிர வேறு எவருக்காகவும் தன்னுடைய தலையை தாழ்த்தக்கூடாது என்று சொன்ன இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு ஜமாத்தார்கள் இப்படியான ஒரு மட்டமான முடிவை எடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. நிர்வாகத்துல சொன்னா நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னாக்கா எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு இவங்க காரணம் சொல்றாங்க.
இன்னொரு என்ன அப்படின்னாக்கா, ஜமாத் போர்டில் என்ன எழுதி போட்டிருக்காங்கன்னாக்கா, ஓட்டுநர் உரிமம் இல்லாத நபருக்கு இவர் வாகனத்தை, 4 சக்கர வாகனத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் ஜமாத்தினுடைய குற்றச்சாட்டு. அப்படித்தான் அந்த போர்டுல எழுதி போட்டிருக்கிறாங்க. அப்போ ஓட்டுநர் உரிமம் இல்லைன்னாக்கா இதுவும் நாட்டு சட்டப்படி தப்பு தானே. இவர் செஞ்சது நாட்டு சட்டம், ஜமால் முகமது செஞ்சதும் நாட்டு சட்டப்படி தப்பு. ஓட்டுநர் உரிமம் இல்லாம இவர் 4 சக்கர வாகனத்தை கொடுக்கக்கூடாது. நாளைக்கு போய் ஒரு விபத்துக்குள்ளாக்கிட்டாருனாக்கா பேசஞ்சர்லாம் என்ன ஆகும், பயணிகளுடைய நிலைமை என்ன? அப்ப இதுவும் தவறு தானே. இவங்க சொல்ற ரீசன் வேற, ஜமாத்து சொல்ற ரீசன் வேற. அப்ப இந்த மாதிரி சொல்லவும் தன்னுடைய பையனோட வந்து என்ன செய்யறாருனாக்கா மரணக்கனோட ஊத்திக்க பாக்குறாரு. தற்கொலை ஒரு விஷயத்துக்கு தீர்வா ஆகாது. இஸ்லாம்ல இது ஹராம். தற்கொலை செஞ்சா நிரந்தர நரகம். இணை வைப்பிற்கு, இறைவனை மறுப்பதற்கு எப்படி நிரந்தர நரகமோ அதே போன்று இறைவன் உயிரை எடுப்பதற்கு முன்னால் நீங்களாக உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதல் என்பதும் நிரந்தர நரகத்திற்குரிய ஒரு குற்றம் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறனும். அவர் பயன்படுத்துறதுக்காக அதை செஞ்சாரா இல்லை இதை பயன்படுத்தி கொண்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா தற்கொலைங்கிறது இஸ்லாத்துல ஹராம். உலகத்திலேயே தற்கொலை மிக மிக கம்மியாக இருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் ரிசர்ச்ல என்ன சொல்லுது அப்படின்னாக்க இஸ்லாமிய சமுதாயம் தான். ஏனென்றால் மறுமை நம்பிக்கை, படைத்த இறைவன் பார்த்து கொள்வான், மறுமை என்ற ஒரு நாள் இருக்கிறது, அங்க இறைவன் தண்டனை கொடுப்பான். இந்த உலகத்துல என்ன பிரச்சனையா இருந்தாலும் மோதி பார்த்து முட்டி பார்த்து வாழ்ந்து பார்க்கணும். அங்க உடனே நம்முடைய உயிரை மாய்த்து பார்க்கக்கூடாது. அப்படித்தான் இஸ்லாம் போதித்திருக்கிறது. அதனால தான் இஸ்லாத்துல முஸ்லீம்கள் இது கம்மியா இருக்கும். அந்த ரிசர்ச்சில் கூட வயது ரீதியாக ஆய்வு பண்றாங்க, மத ரீதியாக ஆய்வு பண்றாங்க, மதம் இல்லாதவர்கிட்டையும் ஆய்வு எடுக்கிறாங்க. அதுல மிக கம்மியாக இருக்கிறது. எல்லாத்தோடையும் கம்பேர் பண்ணும்போது இஸ்லாமியரிடத்துல தற்கொலை செய்பவருடைய எண்ணிக்கை மிக மிக கம்மியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அந்த கம்மியா இருக்கிற எண்கள் கூட இஸ்லாத்தில் பிடிப்பில்லாதவர்கள், பற்றில்லாதவர்கள், இஸ்லாத்தை முறையாக படிக்காதவர்கள், விளங்காதவர்கள் தான் அப்படி தற்கொலை செய்கிறார்களே தவிர, கடன் வாங்கிட்டான் என்றோ, இப்படி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்கள் என்றோ, நம்ம டிராவல்ஸ் ஓடவில்லை என்றோ யாரும் தற்கொலை செய்து கொள்வது இல்லை. அதுலேயும் இஸ்லாத்துல பிடிப்பில்லாதவங்க அப்படி செய்யறாங்கிறதான் ரிசர்ச். ஆகையால இஸ்லாம் அதனால இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் பாத்துக்கிறான்டா ஒரு மன அமைதி ஆயிரும்ல, உயிர் போகாதல. ஒரு உயிர் போவதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கொள்கை இஸ்லாமிய கொள்கை. இவர் இஸ்லாத்தை முறையாக படித்து விளங்கி இருந்தால் இந்த மாதிரி செய்ய மாட்டாரு. ரெண்டாவது, ஓட்டுநர் உரிமம் உண்மையிலேயே ஜமாத் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் இவர் செய்தது தவறு. என்ன, அப்ப ஓட்டுநர் உரிமம் வந்து உள்ள ஓட்டா இவங்க வண்டியை கொடுக்கணும். இன்னொன்னு என்னன்னா, சில ஊர்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. ஜமாத்தார்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இன்னும் சொல்ல போனா ஜமாத்தார்களுக்கு ஸ்டேஷன்ல நல்ல பேரும் இருக்கிறது. உங்களுக்கு என்னப்பா ஜமாத் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது, ஒரு திருமணம் என்று சொன்னால் NOC letter வாங்கிட்டு வர சொல்லிடுவீங்க. இன்னைக்கு ரெண்டாம் கல்யாணம் வந்து அதிகமாக பண்ண முடியாமைக்கு என்ன காரணம்?
ஏன்னு சொன்னாக்கா என்ஓசி லெட்ரு. இப்போ இந்த ஊர் இருக்குது, இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊர்லேருந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணோம்னாக்கா அங்கேருந்து NOC letter, no objection letter வாங்கிட்டு வரணும். ஜமாத்தில் உள்ள சூப்பரான கட்டுப்பாடு இது எந்த ஒரு சமுதாயத்திலும் இல்லை. யார் வேணாலும் யாரா வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. அவன் முன்னா முதல் கல்யாணம் பண்ணியிருக்காதா, முறையா வந்து குலா கொடுத்துருக்காரா, அல்லது தலாக் வாங்கியிருக்கிறாரா, அல்லது வந்துட்டு முதல் இரண்டாம் கல்யாணமா, எதனால பிரிஞ்சாங்க, இப்படிங்கிறத ஜமாத் வந்து என்ன செய்வாங்கனாக்கா ஆய்வு பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஆய்வின் அடிப்படையில தான் பொண்ணு கொடுக்கறது, மாப்பிள்ளை கொடுக்கறது. என்ஓசி லெட்டர் இல்லைனாக்கா ஒரு தடவை கல்யாணமே பண்ண முடியல, மறுபடியும் அவர் ஊருக்கு போய் என்ஓசி லெட்டர் எடுத்துட்டு வந்தார். அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இங்கே ஸ்டேஷனுக்கு ஒரு கேஸ்ன்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், என்ன செய்வாங்கனாக்கா போய் ஜமாத்துல போய் சொல்லுங்க அப்படின்பாங்க. ஏன்னா ஜமாத்து சொன்னால் கட்டு போட்டுருவோம். அப்போ ஸ்டேஷனில் அதிகமான பிரச்சனைகள் வராது. ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு வேலையை குறைக்கக்கூடிய விஷயம் தான் ஜமாத்து. ஜமாத்தில் உள்ள அந்த கட்டுப்பாடு என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. ஆனால் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. இப்படியான ஒரு விஷயங்களை ஒருத்தருடைய தொழிலை பாதிக்கக்கூடிய அளவு, ஏன்னா 10 பேரை கூட்டியாந்து மிரட்டினாராம். அப்ப மிரட்டக்கூடிய வேலையை இவர் செஞ்சிருக்கிறாரு ஜமாத்தை அப்படின்ட்டு அந்த போர்டில் எழுதியிருக்கிறாங்க. அது உண்மையாக இருந்தால் இவர் செய்வதும் தவறு. மிரட்டினா நீங்க ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, சொல்லி பாருங்க. அதுக்கு தான் காவல் நிலையம் இருக்கு. முடியாத பட்சத்துக்கு தான் நம்ம காவல் நிலைக்கு போவோம். அது முடிஞ்ச பட்சத்துக்கு நம்ம ஜமாத்திலே சொல்லிக்கிருவோம். அப்ப அப்படியான விஷயங்களைத்தான் ஜமாத்தார்கள் கையில் எடுத்து கைக்கொள்ள வேண்டுமே தவிர ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், ஆகையால இவருடைய டிராவல்ஸ்ல யார் வண்டி வாடகைக்கு எடுக்காதீங்க என்பது போன்று நீங்கள் வந்து ஜமாத்தில் அறிவிப்பு செஞ்சீங்கன்னு சொன்னாக்க இது சட்ட விதிகளுக்கு மாற்றமானது. அப்ப இந்திய தண்டனை சட்டத்துக்கு நீங்க உள்ள வந்துருவீங்க. உள்ள வந்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து ஜமாத்தை பள்ளிவாசலை இடிக்கணும், பள்ளிவாசலை மூடணும், ஒளிப்பெருக்கியை அமர்த்தணும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சொல்லிக்கிறீங்கன்னு சொன்னாக்க நிறைய நல்ல காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள், காவலர்கள் இருக்கிறார்கள். நம் இஸ்லாமிய சமூகத்தின் மீது அன்பும் பாசமும் அதே போன்று இணக்கம் உள்ள காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள். இப்படியான காவல் அதிகாரிகளுக்கு மத்தியில் சில கெட்ட காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதை வச்சு ஜமாத்தை என்ன செய்வாங்கன்னா கோர்ட்டுக்கு இழுத்துருவாங்க, பள்ளியாசல பூட்டுவாங்க, இப்படி பல விஷயங்களை கொண்டு வருவாங்க. ஆகையால மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, விதையை போட்டுறக்கூடாது, விதையை தூவிடக்கூடாது, நம்ம வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது. ஆகையால இப்படியான விஷயங்களை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஜமாத்தாக நாம் மாற வேண்டும். இந்த நபரும் உண்மையிலேயே ஜமாத் செய்வது தவறாக இருந்தால் இந்த நபர் என்ன செய்யணும்னாக்க முறையாக காவல்துறை அணி, ஏன்னா அதை ஒரு பிரபலமாக்கணுங்கிறக்காக தான் அவர் செஞ்சிருக்கிறார், மனு கொடுத்திருக்கிறாரு. இவர் மேல தவறு இருந்தா இவருடைய தவறையும் திருத்திக் கொள்ள வேண்டும். ஜமாத்தார்கள் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க கூடாது என்பதைத்தான் இதிலிருந்து நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.